அக்குபஞ்சருக்கு வரீங்க.
ம்.
ஒரே ஒரு கொஸ்டின், இங்கே வந்தால் எல்லா நோய்க்கும் தீர்வு இருக்கா இல்லையா?
ம். எல்லா நோய்க்கும் தீர்வு இருக்குது. நாடி மூலிமா பார்க்கும்போது.
கண்டிப்பாக இல்லை, நம்பிக்கை இருக்கா?
அதோட
எந்த நோய் வந்தாலும் இங்கே சரி பண்ண முடியுன்றது? இங்கே நிறைய பேர் மருந்து மாத்திரையில் தானே இருக்காங்க.
ஆக்சுவலாக நானே மருந்து மாத்திரை நிறைய சாப்பிட்டுட்டு வந்தேன். இப்போ கடைசியாக ஒரு 2 வருஷமாக மருந்து மாத்திரை இல்லாமல் இப்போ இந்த இயற்கை வாழ்வு முறையில் தான் நான் ஃபாலோ பண்ணுறேன்.
சூப்பர் சார், அவ்வளோ. Thank you.
பல வருடங்களாக மருந்து சாப்பிட்ருப்பாங்க. நீங்கள் அக்குபஞ்சர் சிகிச்சை செய்யும்போது அந்த மருந்துகளை விடலாமான்னு கேள்வி கேட்டிருந்தாங்க. கண்டிப்பாக விட்டுறலாங்க. சரி, அப்போ உடல் ரீதியாக எந்த விதமான பாதிப்பும் வராதான்னு கேட்டாங்க. கண்டிப்பாக வருங்க. 10 வருஷமாக நீங்கள் ஒரு டயபெட்டிக்கோ வேறு உடல் ரீதி தொந்தரவுகளுக்கு மருந்து எடுத்துக்கிறீங்க. அந்த ரசாயன வகை செல்லுகள், இது மருந்துகள் அனைத்தும் உங்கள் செல்லுக்குள்ளே போய் தேங்கி நோய்களாகவே உருவெடுத்திருக்கும். இப்போ அந்த கழிவுகள் வெளியே வரும்போது தொந்தரவு வரும். அதுக்கு தாங்க நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, அவர் உடல்களுக்கு ஓய்வு கொடுக்குற அளவுக்கு உணவு பழக்கங்களை வந்து தற்காலிகமாக சில உணவுகளை விரைவாக செரிக்கக்கூடிய உணவு பழக்கத்தை வந்து கடைபிடிக்க சொல்லி வாழ்வியலில் கற்றுக் கொடுப்பேங்க. அதனால அவர்களுக்கு பெரிய தொந்தரவு இல்லாமல் எளிமையான முறையில் குணமாகி வெளியேறிடுறாங்க.